உலகத் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் கலைநேசன் அன்னக்கொடி, அனைத்தும் அறிவோம் என்ற யூடியூப் சேனலுக்காக. அன்பினிய உறவுகளே, நாம் கடந்த சில தினங்களாக சமயங்களை பற்றி தொடர்ச்சியாக பேசிக் கொண்டு வருகிறோம். இதில் சமயம் என்றால் என்ன, உலகில் எத்தனை சமயங்கள் இருக்கின்றன, அதனுடைய போதனைகள் என்னென்ன என்பது போன்றவற்றை உங்களோடு பகிர்ந்து கொண்டு வருகிறேன். ஒவ்வொரு சமயத்தை பற்றியும் நாம் விரிவாக எடுத்து சொல்வது என்பது முடியாத காரியம். ஏன்னா ஒவ்வொன்றும் நிறைய நூல்களையும் கொண்டது. அதனுடைய போதனைகளை விரிவாக எடுத்து சொல்வதற்கு நான் இந்த சமயவாதியும் அல்ல. என்னுடைய நோக்கம் போதனைகளை மட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த போதனைகள் என்ன சொல்கின்றன, ஒவ்வொரு மதமும் எப்படிப்பட்ட உயர்ந்த தத்துவங்களை போதிக்கின்றன, அந்த தத்துவங்களை எத்தனை பேர் எப்படி ஃபாலோ பண்ணி கொண்டிருக்கிறார்கள், பின்பற்றுகிறார்கள் என்பது போன்ற தகவல்களை மட்டும் உங்களுக்கு தர விரும்புகின்றேன். அதுபோல இந்து மதம் பற்றி சொன்னேன். இன்றைய தினம் இந்த உலகத்தின் இரண்டாவது மிகப்பெரிய மதமாகிய இஸ்லாம் மதத்தை பற்றி நான் எடுத்து சொல்ல இருக்கின்றேன். இந்த இஸ்லாம் மதமானது கிபி ஏழாம் நூற்றாண்டிலே தோன்றிய மதமாகும். இந்த மதம் கிபி ஏழாம் நூற்றாண்டிலே தோன்றினாலும் இது உலகம் முழுவதும் பரவி உலகத்தினுடைய இரண்டாவது பெரிய மதமாக மிக குறுகிய காலத்திற்குள் மாறி இருக்கின்றது. இது முகமது என்ற என்பவரால் தோற்றுவிக்கப்பட்டது. முகமது அவர்கள் மெக்காவை பிறந்தவர். ஐநூற்றி எழுபதாம் ஆண்டு மெக்காவில் பிறந்தவர். இவருக்கு நபிகள் நாயகம், இறை தூதர், சல் போன்ற உயர் பெயர்கள், மிக உயர்ந்த பெயர்கள் எல்லாம் இருக்கின்றன. இவர் இஸ்லாம் மதத்தினுடைய இறை தூதர் என்று போற்றப்படுகின்றார்.
இந்த இஸ்லாம் மதத்தில் இரண்டு பிரிவுகள் இருக்கின்றன. சன்னி என்ற ஒரு பிரிவும் ஷியா என்று சொல்லக்கூடிய மற்றொரு பிரிவும் இருக்கின்றது. இந்த இரண்டு பிரிவுகளை தாண்டி இந்த இஸ்லாம் மதத்தில் எழுபத்தி மூணு துறைகளும் அதில் இறை குழுக்களும் இருக்கின்றன. இஸ்லாம் என்றாலே நிம்மதி. நீ நிம்மதியாக வாழ வேண்டுமென்றால், உனக்கு நிம்மதியான வாழ்க்கை வேண்டும் என்றால் நீ இறைவனிடத்தில் சரணடைந்து விடு. இறை இறைவனுடைய சரணடைதல் உன்னை நிம்மதியான வாழ்க்கைக்குள் கொண்டு வரும். அதனுடைய பொருள் வந்து பீஸ் அண்ட் சப்மிஷன். அதனுடைய பொருள் இஸ்லாம் மதத்தினுடைய பொருளே அதுதான். அதனால்தான் இந்த இஸ்லாம் என்ற மதமே சலாம் என்ற அராபிய வார்த்தையிலிருந்து தோன்றியதாகும். சலாம் என்ற அரேபிய வார்த்தையிலிருந்து தோன்றிய ஒன்றாகும். சலாம் என்றால் பீஸ், அமைதி, நிம்மதி என்று பொருள். அதனால் ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில நிம்மதியான, வன்முறையற்ற, கலவரமற்ற, செழுமையான வாழ்க்கை வாழ வேண்டும் என்றால் அது இஸ்லாம் மதத்தில் கிடைக்கும் என்கிறார்கள். அதனால்தான் இஸ்லாம் மதத்தை பீஸ் ஆஃப் ஹவுஸ் என்று அழைக்கின்றனர். நிம்மதியின் உறைவிடம், நிம்மதியின் பிறப்பிடம் என்று அழைக்கின்றனர். முகமது அவர்கள் கிபி ஐநூற்றி எழுபதாம் ஆண்டு மெக்காவில் பிறந்தார். இவரது தாய் தந்தையர் பற்றி எந்த குறிப்புகளும் இல்லை. இவர் ஆரம்பத்தில் தாய் தந்தை அனாதையாகவே வாழ்ந்திருக்கின்றார். பின்பு தன்னுடைய உயர்ந்த முயற்சியினால், கடுமையான உழைப்பினாலும் அப்பகுதியினுடைய மிகப்பெரிய வணிகராக மாறி இருக்கின்றார். பின்பு அறுநூ ஐநூற்றி எழுபதில் பிறந்தவர் நாற்பது வருடங்கள் கழித்து அறுநூத்தி பத்தாம் ஆண்டு கதீஜா அம்மையார் என்பவரை திருமணம் செய்து கொள்கிறார். இந்த கதீஜா அம்மையாரிடத்தில்தான் முகமது அவர்கள் பணியாற்றி கொண்டிருந்தார். ஏனென்றால் கதீஜா அம்மையார் அப்பகுதியினுடைய மிகப்பெரிய வணிகர். முகமது அவர்கள் அவரிடத்தில் சென்று பணியாற்றி கொண்டிருக்கின்ற போது அப்பொழுதுதான் இருவருக்கும் இடையே மன ஒற்றுமை ஏற்பட்டு திருமணம் செய்து கொள்கின்றனர். பின்பு மெக்காவிற்கு அருகில் இருக்கக்கூடிய ஜபல் அல் நூர் என்னும் மலையில் ஹிரா என்ற குகை ஒன்று இருக்கிறது. அந்த குகைக்கு சென்று தியானம் மேற்கொள்கிறார் முகமது அவர்கள். அவ்வாறு அவர் தியானம் மேற்கொண்டிருக்கின்ற போது, தொடர்ந்து தியானம் இருக்கின்றார். அவ்வாறு தியானத்தை மேற்கொண்டிருக்கின்ற போது, தவத்தை மேற்கொண்டிருக்கின்ற போது, கேப்ரியல் என்று சொல்லக்கூடிய தேவதூதரிடமிருந்து இவருக்கு செய்தி வருகின்றது. இவருக்கு செய்தி வருகின்றது, கேட்கின்றது. இந்த கேப்ரியல் யாருன்னா இறை தூதர். அவர் வந்து இறைவனால் அனுப்பப்பட்ட தேவதூதர். இந்த தேவதூதர்கள் என்ன பணி என்றால், அவர்கள் எப்படிப்பட்ட பணிகளை செய்வார்கள் என்றால், இறைவன் சொல்லக்கூடிய செய்திகளை பூமியில் இருக்கக்கூடிய மனிதரிடத்தில் சொல்வதுதான் அவர்களுடைய பணி. அதாவது ஒரு இடைத்தரகரை போல இடையில் இவர்கள் இருவருக்கும் இடையே ஒரு பாலமாக இருப்பவர். அவரது பெயர் கேப்ரியல். இவ்வாறு இவர் தவம் மேற்கொண்டிருக்கின்ற போது இவர் இந்த முகமது இடத்தில் சொல்லுகின்றார், போதிக்கின்றார் போதனைகளை. அவ்வாறு போதிக்கின்ற போது இவர் விழிப்புணர்வு அடைகின்றார். முகமது அவர்கள் என்லைட்மெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய விழிப்புணர்வு அடைகின்றார். அது அவரது நாற்பது வயதில் தொடங்கி ஏறக்குறைய இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் அந்த தேவதூதர் கேப்ரியல் தினமும் அந்த இருபத்தி இரண்டு ஆண்டுகள் இவரிடத்தில் இறைவன் சொன்ன செய்திகளை முகமது அவர்களிடம் சொல்லுகின்றார். இவ்வாறு சொல்ல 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 முகமது அவர்களுள்ள அந்த எழுதப்பட்டதுதான் குர்ஆன். அதனால்தான் முகமது இஸ்லாம் மதத்தினுடைய புனித நூலாக குர்ஆன் இருக்கிறது. இந்த முஸ் இஸ்லாம் மதத்தினுடைய புனிதராக, இறை தூதராக முகமது நபிகள் அவர்கள் இருக்கின்றார். அதாவது நபிகள் நாயகமும் சல் அவர்கள் இருக்கின்றார். இஸ்லாத்தின் முதல் தத்துவமே என்னன்னா, உலகில் அல்லாஹ் ஒருவரே கடவுள், கடவுள் ஒருவரே.
கடவுள் ஒருவரே, அதுதான் அவருடையது. ஏன்னா ஆரம்பத்தில் இப்போ நாம் இந்து மதத்தை எடுத்துக்கொண்டால் நாம் படைத்தலுக்கு பிரம்மன், காத்தலுக்கு விஷ்ணு, அழித்தலுக்கு சிவன், இது இல்லாமல் கிருஷ்ணன், மலைக்கு வாயுவுக்கு ஒவ்வொருக்கு ஒவ்வொன்றுக்கும் மலைக்கு முருகன், எத்தனையோ கடவுள்கள் இருக்கின்றார்கள் நமது இந்து மதத்தில். அதே மாதிரி கிறிஸ்துவ மதத்தில் வந்து ஒரே ஒரு கடவுள் இயேசுவர், இயேசுநாதர் மட்டும்தான் கடவுளாக பார்க்கிறார். அவரும் இறை தூதர் தான். இவ்வாறு இறைவன் ஒருவனே என்ற தத்துவத்தை இவர் அங்கு இருக்கக்கூடிய அந்த நாட்டில் இருக்கக்கூடிய முதன் முதலில் யாருக்கு சொல்லுகிறார் என்றால், அங்கு இருக்கக்கூடிய பெண்களுக்கு, அங்கு இருக்கக்கூடிய ஏழை மக்களுக்கு எடுத்து சொல்லுகின்றார். அடுத்து அங்கு இருக்கக்கூடிய அடிமைகளுக்கு, பின்பு வெளியிலிருந்து வந்து அங்கு இருக்கக்கூடிய வெளி உலக வெளி நாட்டை சேர்ந்தவர்களுக்கோ வெளி ஊரை சேர்ந்தவர்களுக்கோ அந்த இறைவன் ஒருவனே என்ற அந்த தத்துவம் சொல்லப்படுகிறது. பின்பு முகமது அவர்கள் அறுநூத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மெக்காவிலிருந்து மதீனாவுக்கு செல்கிறார். இந்த யாத்திரை ஹிஜ்ரா என்று சொல்லப்படுகிறது. இந்த யாத்திரை ஹிஜ்ரா என்று சொல்லப்படுகிறது. மெக்கா டு மதீனா. இவர் தன்னுடைய குழுக்களோடு, அதாவது இவரை பின்பற்றக்கூடிய, இவருடைய கருத்துக்களை, இவருடைய போதனைகளை பின்பற்றக்கூடிய மக்களோடு சேர்ந்து எங்கு செல்கிறார்? நேரு மதீனா செல்கிறார். மெதினாவில் இருக்கக்கூடிய பேகன் என்ற மதத்தினுடைய சிலைகள் எங்கெங்கு இருக்கிறதோ அதனை இவரும் இவருடைய குழுக்களும் சேர்ந்து அடித்து உடைக்கின்றனர். அதன் எதற்காக என்றால், அந்த பேகன் என்ற மதத்தை சார்ந்த மக்கள் பல தெய்வங்களை வழிபடக்கூடியவர்கள். இவர் முகமது அவர்கள் பல தெய்வ வழிபாட்டு முறைக்கு எதிரானவர், அதை ஒழிக்க வேண்டும் என்று சொல்லுகின்றவர். அதனால் அங்கு இருக்க மெக் மதீனாவில் இருந்த அனைத்து பேகன் என்ற மதத்தினுடைய சிலைகள் அனைத்தையும் அடித்து நொறுக்குகின்றனர். மக்களிடத்தில் இதை ஒழித்து விட வேண்டும், இறைவன் ஒருவனே, இறைவன் ஒருவனே என்ற தத்துவத்தை மட்டுமே அனைவரும் பின்பற்றுங்கள் என்று இவர் விளக்கி சொல்லுகின்றார்.
இந்த கடவுள் இல்லை என்கிறார். கடவுள் இல்லவே இல்லை. அது முகமது அவர்கள் மட்டுமே இறை தூதுவர் ஆவார், வேற யாரும் இல்லை. அவரே இறுதி தூதுவரும் அவர், அவருக்கு பின்னால் வேற யாரும் இல்லை, ஜனிக்கப் போவதும் இல்லை என்று கூறுகின்றனர். குர்ஆன் இவர்களுடைய புனித நூல் அந்த அதில் வந்து என்னன்னா ஒரு ஃபைவ் பில்லர்ஸ் ஆஃப் இஸ்லாம் என்று சொல்லக்கூடிய ஐந்து தத்துவங்கள், ஐந்து போதனைகளில் அவர் சொல்லுகிறார்கள். அதில் ஒன்று என்னென்னா பிரார்த்தனை. முதல் பிரார்த்தனை தொழுதல். அவர்கள் சொல்லக்கூடிய தொழுதல், தொழுதல்னா வணங்குதல், இறைவனை வணங்குதல். அதன்படி இந்த இஸ்லாம் மதத்தை பின்பற்றும் மக்கள் மெக்காவை நோக்கி, ஏன்னா மெக்காவில் தான் முகமது அவர்களுடைய அந்த இறை சமாதி இருக்கிறது, அவர் வந்து அடக்கம் செய்யப்பட்ட இடம் இருக்கிறது. அதை நோக்கி இவர்கள் ஒரு நாள் ஒன்றுக்கு ஐந்து முறை தொழ வேண்டும், ஐந்து முறை தொழ வேண்டும். அது கட்டாயமான ஒன்றாக இஸ்லாம் மதத்தில் சொல்லப்படுகிறது. அடுத்து இது வந்து ஒன்று பிரார்த்தனை. அடுத்து இரண்டாவது வந்து தானம் செய்தல். தானம் என்பது இஸ்லாத்தினுடைய அடிப்படையான போதனைகளில் மிக மிக முக்கியமான போதனை. அவர்களுடைய மொத்தம் இருக்கக்கூடிய அவர்களுடைய வருமானத்தில் வந்து இரண்டு புள்ளி ஐந்து சதவத்தை சதவீதத்தை இரண்டு புள்ளி அதுக்கு பேர் என்ன சொல்ற அரேபிய மொழியில் ஜகாத், ஜகாத்துன்றாங்க. அந்த இரண்டு புள்ளி ஐந்து சதவீதத்தை மிக வறுமையில் வாழுகின்ற மக்கள், ஏழைகள், யாருக்கு தேவைப்படுகிறதோ பொருளாதார தேவையுள்ள மக்களுக்கு பகிர்ந்து அளிக்க வேண்டும். சேரிட்டி கட்டாயமாக வழங்க வேண்டும். அது மிக மிக ஒரு முக்கியமான ஒரு போதனையாக சொல்லப்படுகிறது. அதுக்கு அடுத்ததாக அதனால தான் என்ன செய்யறான்னா, இந்த இஸ்லாம் மதத்தில் இருக்கக்கூடிய வசதி படைத்தவர்கள் கல்லூரிகள் கட்டுவது, அடுத்து பள்ளி கல்லூரிகள் கட்டுவது, மருத்துவமனைகள் கட்டுவது, குடிநீர் வசதிகள் ஏற்படுத்தி தருவது, மசூதிகளை கட்டித் தருவது போன்ற ப அல்லது பல அனாதை விடுதிகள், இது மாதிரி நிறைய பணிகளை அவர்கள் செய்து வருகின்றனர் சேவையாக. இது எதனுடைய ஒரு கடமையாக அப்படின்னா, இது வந்து இஸ்லாத்தினுடைய போதனைகள் முக்கியமான போதனையான தானம் செய்தல் என்ற போதனையை பின்பற்றி அவர்கள் இது போன்ற செயல்களை செய்து வருகின்றனர்.
அடுத்து இறை பயணம். அடுத்ததாக இறை பயணம், அதாவது ஹஜ் என்று சொல்லக்கூடிய புனித பயணம். ஒவ்வொரு இஸ்லாமியரும் முஸ்லிமும் தன்னுடைய வாழ்நாளில் ஒரு முறையாவது மெக்காவிற்கு செல்ல வேண்டும். மெக்காவில் சென்று அந்த புனித தலத்தை தரிசிக்க வேண்டும், தொழுதுட்டு வர வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு பேர் தெரியும் நமக்கு ஹஜ். அதுக்கு பேர் ஹஜ் பயணம். இதுக்கு அரசாங்கம் கூட உதவி செய்கிறது. ஒவ்வொரு வருடம் நூற்றுக்கணக்கான மக்களுக்கு உதவி செய்து அவர்களை ஹஜ் பயணத்திற்கு அழைத்து செல்லுகின்றனர். அது ஒன்று. அடுத்தபடியாக நோன்பு இருத்தல். நோன்பு விரதம் என்று சொல்லக்கூடிய விரதம் என்று சொல்லலாம். நோன்பு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க, நோன்பு. இது என்னன்னா, ரம்ஜான் மாதத்தில் நல்ல ஆரோக்கியமான சிறுவர்கள் அல்லாது பெரியவர்கள், அவர்கள் அது குறிப்பிட்டு சொல்லுகிறார்கள். சிறுவர்கள் இந்த நோன்பு இருக்க வேண்டிய அவசியத்தை அவர்கள் சொல்லவே இல்லை. நல்ல ஆரோக்கியமான உடலை கொண்டவர்கள், உடல்நிலையில் இருப்பவர்கள் நிச் கட்டாயமாக அவர்கள் அந்த ரமலான் மாதத்தில், ரம்ஜான் மாதத்தில் அவர்கள் இந்த நோன்பு இருந்து கடைபிடிக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். இந்த உலகில் மொத்தம் நூற்று தொண்ணூறு கோடி பேர் நூற்று தொண்ணூறு கோடி பேர் வந்து இஸ்லாம் மதத்தை பின்பற்றுபவர்களாக இருக்கின்றனர். அதில் இந்தியாவில் மட்டும் இருபது கோடி பேர் வந்து இஸ்லாம் மதத்தை பின்பற்றுகின்ற பின்பற்றுகின்றனர். இந்து மதத்தை போலவே இவர்களும் இந்த இந்த இஸ்லாம் மதத்திலும் நல்லது செய்பவர்க்கு சொர்க்கம் உண்டு. நல்லது செய்பவர்கள் அவர்கள் சொர்க்கத்தில் செல்வார்கள், தீயது செய்பவர்கள் நரகத்தில் செல்வார்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறது. அதனால் அவர்கள் நல்லதே செய்வதற்கு முன்னுரிமை தருகின்றனர். நல்லதே செய்ய செய்ய செய்து அவர்கள் சொர்க்கத்திற்கு செல்வதற்கு விரும்புகின்றனர். ஓகே நண்பர்களே, அடுத்த முறை நாம் இன்னொரு மதத்தை பற்றி பார்க்கலாம். இதில் ஏதேனும் கேள்விகளோ எதுவும் நீங்கள் குறைகள் இருந்தால் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லலாம். நன்றி மக்களே.